Hello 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 testing hello. இது மேலே கொஞ்சம் ready. Hello testing hello.
வரேன் வரேன்.
இவ்வளோ துல்லியமாக பார்க்குறானே, இவ்வளோ துல்லியமாக பார்க்குறானே. ஓகே, விடுப்பா விடுப்பா, போதும், போடு விடு, தொடச்சிடலாம், தொடங்கிடலாம். நிகழ்வின் துவக்கமாக அகவணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. நடைபெறவிருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு ஒலிவாங்கி மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழமுத அவர்கள்.